நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு கோல்டுடைய ரேட் என்னென்னு பார்த்துருவோம். ஸோ பியூர் கோல்டான இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்றுக்கு பன்னெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கும், எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்ய இருந்துச்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்றுக்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், எட்டு கிராம் கோல்டு, அதாவது ஒரு சவரன் சொல்லக்கூடிய இந்த எட்டு கிராம் கோல்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் இன்றைக்கி விற்பனை செய்யப்படுதுங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இன்னையோட ரேட்டு தான். ஸோ நேற்றைய விலை நிலவரம் தான் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கண்டு கடைபிடிக்கப்படுங்க. ஏன்னா சனி மற்றும் ஞாயிறு இந்த ரெண்டு நாளும் பார்த்திங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட் வந்து இயங்காதுங்க. அதனால் கோல்டோடைய விலையில் எந்த மாற்றமும் மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா சனி ஞாயிறில் இருக்காது. ஸோ நாளைக்கு திங்கக்கிழமைங்க, நாளைக்கு தான் பார்த்திங்க அப்படின்னா இந்த விலையை வந்து ஏறுதா இறங்குதா அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியும். ஸோ இன்றைக்கி நீங்கள் இந்த தங்கம் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பன்னெண்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு இருபத்தி நாலு கேரட்டை வாங்கிக்கலாம், அல்லது இருபத்தி ரெண்டு கேரட்டை பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் இன்றைக்கி வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் உங்களுக்கு இந்த கோல்டு ரேட்டை பற்றி சரியான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்றேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.